வணக்கம் நண்பர்களே, இது ஒரு அற்புதமான மலை தங்குமிடம். மழை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் ஒரு பொழுது. என்னை சுற்றி புல்கள் மரங்கள் எல்லாம் அசைவற்று மழையை எதிர்நோக்கி இருக்கின்றன. மழைக்கு முந்தின ஒரு மௌன களியாட்டு இங்க நடந்து கொண்டிருக்கிறது. எந்த நிமிஷம் அடித்து கொட்டி பொழியும். மழையுடைய ஒரு மூர்க்கத்தை நீங்க மலையில தான் பார்க்க முடியும். ஊர்ல அந்த மழை வேறாது. ஏன்னா இது வானத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்க மாதிரி தோன்றும். மிக வேகமாக மழை அறையும். அந்த மழையுடைய வளப்பத்தை இங்க ஒவ்வொரு புல்லையும் பார்க்கலாம். இந்த புல்லில் இருக்கக்கூடிய உயிர் துடிப்பும் மூர்க்கமும் ஊர்ல இருக்காது. இங்க சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே திமிர்த்தெழுந்து நிற்கின்றன. அத்தகைய ஒரு சூழல்ல தான் ஒரு மெய்யான கல்வி நட முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு தோட்டம். இந்த தோட்டத்தின் தோட்டக்காரன் கண்ணுக்கு தெரியாத ஒருவன், இயற்கை. இது மனிதன் அல்ல. உலகியல் கல்வி உலகத்துல நடத்தலாம். அதாவது உலகியல் கல்வி நகரத்துல நடக்கலாம். நகரத்துல நடக்கணும். ஒரு நல்ல ஹைடெக் கட்டிடத்துல ஒரு உலகியல் கல்வி நடக்கலாம். ஒரு பொறியியல், ஒரு எந்திரவியல் அல்லது ஒரு மருத்துவம் எல்லாம் அங்க நடக்கலாம். ஆனா ஆன்மீக, மெய்யியல், கலை, தத்துவம் போன்ற விஷயத்த இந்த மாதிரி ஒரு சூழலை நடத்தணும். ஏன்னா இது அதர், அது அல்ல. அது நமக்கே தெரியும், நாம வேற இடத்துக்கு வந்திருக்கோம், இது முற்றிலும் வேறொரு இடம், இது வேறொரு சூழல் நமக்கு தெரியணும். நம்ம உள் மனதுக்கு நாமளே சொல்லிக்கணும், இங்க நாம இதுக்கு மட்டும்தான் வந்திருக்கோம், வேற எதுக்குமாக வரல, இங்க இதை மட்டும்தான் செய்ய போறோம். இதன் பொருட்டு ஒரு தவம் இருக்க இங்க வந்திருக்கிறோம். காலம் முழுக்க அப்படிதான் நடந்திருக்கு. வேதங்கள் காட்டுல தான் ஓதப்பட்டிருக்கணும். காட்டில் பிறந்த வேவை. அதன் பிறகு அவை இரண்டாக பிரிகின்றன. அதன் ஒரு பகுதி நகரத்துக்கு செல்கிறது. அதுதான் பிராமணங்கள் என்று பெயர். பிராமணங்கள் வேள்விகளை ஓதுபவை, வேதம் சடங்குகளை பற்றி பேசக்கூடியவை. ஆனா மெய்ஞானத்தை பேச பற்றி பேசக்கூடிய பகுதிகள் மறுபடியும் காட்டுக்கு தான் இருந்தது. இன்னும் அடர் காட்டுக்கு போயிடுச்சு. அதுதான் ஆரண்யங்கள் என்று சொல்கிறார்கள். ஆரண்யகம் என்றாலே காடுதான். அப்படி பல ஆரண்யங்கள் இருக்கின்றன. ஆரண்யங்கள் தான் உபநிஷத்துகள் உருவாகி வருகின்றன. ஆரண்யங்கள் தோன்றினது எல்லாமே காடுகளில். நண்பர்களே, ஆரண்யங்கள் தோன்றின காடுகளில் என்ன நடந்திருக்கும்? ஆசிரியரை சுற்றி மாணவர்கள் அமர்ந்து பெரும் தவிப்புடனும் துடிப்புடனும் கண்டுபிடி கண்டுபிடிப்பின் களிப்புடனும் தத்துவத்தை பேசியிருப்பார்கள் அல்லவா? அங்கிருந்தானே இந்த தத்துவம் எல்லாம் இவ்வளவு பெருகி வந்திருக்கு. உலகம் முழுக்க அப்படிதான், உலகம் முழுக்க தத்துவம் அப்படிதான் வந்திருக்கு.
அந்த மெய்ஞானத்தை கற்பதற்கு காடு என்றென்றும் அவசியம். காடு சூழ இல்லாம மெய்ஞானம் கற்பிக்கப்பட முடியாது. நமக்கே தெரியும், கல்லால மூ மரத்தின் அடியில தான் நம்முடைய தென் திசை முதல்வனாகிய தட்சிணாமூர்த்தி அமர்ந்து கற்பிக்கிறார். மரத்தடியில தான் ஞானி ஆசிரியர் அமர்ந்திருக்கிறார். மரம் இருக்கணும். மரம் ஒரு பெரிய ஆசீர்வாதம் மாதிரி கல்விக்கும் ஞானத்துக்கு மேல நின்றிருக்கணும். மரங்களின் காடு நிறைந்திருக்கணும். அது ஞானத்தின் காடு. ஒரு வருஷத்துக்கு எல்லாமே காட்டின் பேரை தான் வச்சிருக்குன்னு ஒரு பேர், ஒரு பேச்சு உண்டு. பிரகதாரண்யகண்டா மாபெரும் காடு, சாந்தோக்கியம், மாண்டூக்கியம், எல்லாமே காட்டுகளுடைய பேர் தான். காடுகள் தான் சொல் செழித்தவை. சொல் வளர்காடு என்று நான் ஒரு நாவல் எழுதியிருக்கிறேன். வெண்முரசு நிலையில ஒரு நாவல், அது உபநிடதங்களை பற்றிய நாவல். நண்பர்களே, அத்தகைய ஒரு காடு இங்கே சூழ்ந்திருக்கிறது. அந்த காடு நம்மிடம் இயற்கையின் மகத்தான செய்தியை நம்ம அறியாமலே சொல்லிட்டு இருக்கிறது. நமது அகத்தை திறக்கிறது. அந்த திறக்கிற தருணத்துல கல்வி நிகழ முடியும். அதற்கு நம் கண் முன்னால் ஒரு ஆசிரியன் அமர்ந்திருக்க வேண்டியது. அந்த ஆசிரியன் நமக்கு கற்பிக்க வேண்டியது. அந்த ஆசிரியன் ஒரு நிழல் உருவாக ஜூம்ல வரக்கூடியவன் அல்ல. அந்த ஆசிரியன் ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடியவன் அல்ல. ரத்தமும் சதையுமா நான் கண் முன்னால் உட்காரக்கூடியவன். இங்க கல்வி நிகழ்ந்து சென்றவர்களை கடிதங்கள் எல்லாத்திலுமே அந்த ஆசிரியர்களை பற்றி மிகப்பெரிய பக்தியுடனும் பிரேமையுடன் எழுதுவதை நீங்க பார்க்கலாம். அந்த ஆசிரியன் கற்பிக்கப்படும் போது அவனுடைய மிக உச்சத்துல வெளிப்படுகிறான், சுட்டர்ந்து வெளிப்படுகிறான். அவனுடைய பெரிய ஒரு விராட ரூபம் அங்க வெளிப்படுது. மற்ற சமயங்கள் அவன் சாதாரண ஆளா கூட இருக்கலாம். ஏனென்றால் அவன் அந்த தருணத்துல அவன் அல்ல, அவனுடைய ஆசிரியர் தானே, அந்த ஆசிரியருடைய ஆசிரியர் தானே. ஆசிரியர் நிறையுடைய ஒரு பிரதிநிதியாக நின்றுதான் ஒரு ஆசிரியன் பேசிக் கொண்டிருக்கிறான். அப்படித்தான் ஞானம் உருவாகிறது. ஒரு ஆசிரியன் வழியாக நீங்க ஒரு பெரிய ஆசிரிய மரபை தரிசிக்கும் போதுதான் மெய்யான கல்வி நிகழ்கிறது. அந்த தொடர்ந்து அந்த மெய்ஞான கல்வி நிகழ்வதற்கு தேவையானது அந்த ஆசிரியனுடைய பிரசன்ஸ் தான். அது நிகழ்வதற்கு இந்த மாதிரி ஒரு சூழல் தேவை. இங்குதான் அவன் தான் வெளிப்பட முடியும். அவன் ஒரு ஒரு குடையை எடுத்துக்கிட்டு மத்தியான டிஃபன் சோத்தை கட்டிக்கிட்டு ஒரு காங்கிரீட் பில்டிங்ல வந்து நின்று அவன் வெளிப்படுவதில்லை. இந்த மாதிரி சூழல்ல தான் அவன் வெளிப்பட முடியும். இங்குதான் அவனுடைய முன்னோர்களையும் தொடர்ச்சி அவனுக்கு இருக்கு. இங்கு வெளிப்படும் ஆசிரியர் நீ அங்க பார்க்க முடியாது. அந்த ஆசிரியனுடைய பெரும் பற்றில இருந்துதான் நாம அவனை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறோம். அந்த ஆசிரியனுடைய சொற்கள் நமக்கு முக்கியம் அல்ல. சொல் இடைவெளிகள், சொல் இடைவெளிகள் எல்லாமே முக்கியம். அவனுடைய சொல் உருவாகிறது முக்கியம். நமக்கு சிந்தனை முக்கியம் அல்ல. அதே அளவுக்கு சிந்தனை முக்கியம்தான். சிந்தனையை விட முக்கியமானது சிந்தனை நிகழும் விதம். தாட் முக்கியம்தான், திங்கிங் அதை விட முக்கியம். அது கூட போய் நாம திங்க் பண்ண கத்துக்கிறோம். அவன் எப்படிலாம் திங்க் பண்றான், நம்ம கண் முன்னால் ஒருத்தர் திங்க் பண்ணிட்டே இருக்கான், நாம அதை அறியாமலே திங்கிங் கத்துக்கிறோம். அப்படிதான் நாம நம்முடைய ஞானத்தை அடைய முடியும். அது வழியாகத்தான் நம்முடைய ஞான விடுதலை நாம் அடைய முடியும். நம்முடைய உள்ளம் மலர்ந்திருக்கும் போதுதான் நமக்கு ஞானம் உள்ள வர முடியும். நம்மள இந்த மாதிரியான சூழல்ல என்னுடைய ஆசிரியர்களை எல்லாம் நான் நினைவு கூர்றேன். நித்திய சைதன்ய யதியை, சுந்தர ராமசாமியை, ஆற்றூர் ரவிவர்மாவை, கோவை ஞானியை, அவர்களுடைய அமர்ந்த பொழுதுகள் அனைத்தும் திரண்டுதான் இங்க என்னை சூழ்ந்திருக்கிறது. ஒரு சூழல் என்பது மகத்தான கல்வி நிகழ்வதற்கான களத்தை நாம் அகத்தை ஒரு அமைத்து கொடுக்கிறது. காடு நமக்குள்ள நிகழ ஆரம்பிக்கிறது. காடு மழை எதிர்பார்த்திருப்பது போல நாம் இங்கு ஞானத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்திருக்கிறோம். காட்டின் மழையில் புல் தளிர்ப்பது போல் நம்மள கூட ஒவ்வொரு சொல்லும் தளிர்க்கணும். அதுக்கு தான் இந்த காடு. அந்த காட்டுல தான் ஞானம் நிகழ முடியும். அதனால தான் ஆசிரியர் வந்தமரும் காடு தேவை என்ற முடிவுக்கு நாங்க வந்தோம். அந்த மாதிரி காடுகள் உலகம் முழுக்க இருக்கு. உலகத்துல நிறைய நிறைய பல்கலைக்கழகங்கள். அன்னைக்கு அமெரிக்கால செல்லும் போது அங்கெல்லாம் இந்த மாதிரியான காடுகள் இருக்கிறத பாக்குறேன். இங்கும் வனாந்தரங்கள் தேவை. அந்த வனாந்தரங்கள்ல தான் இந்த மாதிரியான அதர் எஜுகேஷன் நடக்க முடியும். இது உலகியல் கல்வி அல்ல, இது சோத்து கல்வி அல்ல, இது கைகளின் கல்வி அல்ல, இது வேறொன்று. இது அகம் மலரக்கூடியது, நுண் வடிவமானது. இங்கு திகழக்கூடிய இந்த காட்டுல நுண் வடிவமான ஒன்று இருக்கு. இது மனிதனால் செய்யப்பட்டது அல்ல. மனிதன் எது செஞ்சாலும் இது விழுங்கிட்டு போகும். வேறொன்று இங்கு நிகழ்கிறது. அந்த வேறொன்று நமக்கு நிகழ்வதை நாம் அகம் உணரும் போதுதான் நம்ம நமக்குள்ள ஒரு மலர்வை உணர்கிறோம். அந்த மலர்வு இங்க தத்துவத்திலிருந்து ஒரு சொல் நம்மை நோக்கி வரும்போதும் நமக்கு நிகழும். தத்துவத்திலிருந்து வரக்கூடிய அந்த சொல்லை வாங்குவது நம்முள்ள இருக்கக்கூடிய அந்த மலர்வு தான். அது நமக்கு ஒரு பெரிய விடுதலையை அளிக்கிறது. அந்த பலர் சொல்லுவாங்க, எனக்கு ஆசிரியர் தேவை இல்லை என்று. அப்படி சொல்லக்கூடியவர்களை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை நான் நினைக்கிறேன். தத்துவத்தில் அப்படி சொல்றவனுக்கு ஒரு வரி முக்கியத்துவம் கூட கிடையாது. ஏன்னா தத்துவத்துல யாருடைய தொடர்ச்சி என்பதுதான் முதல் வினாவா இருக்கிறது உலகம் முழுக்க. ஏனென்றால் இதுவரைக்குமான வளர்ச்சி ஒன்று நிகழ்ந்திருக்கு, அதிலிருந்து மேற்கொண்டு என்னங்கிறது தான் அவனுடைய தகுதி. அல்லாம அவனு சொந்தமா ஒன்று தத்துவம் சொன்னா அது தத்துவம் ஒன்று அல்ல, அது உளறது. இலக்கியத்துல மட்டும் இப்படி தன் தோன்றியாக வரக்கூடிய, அதை தன்னிச்சையாக விழக்கூடிய ஒன்று அனு வலுவான அனுபவ பின்புலமும் வலுவான தனித்தன்மை உடையது என்றால் ஓரளவு மதிப்புடையது. அதாவது ஒரு ஜஸ்ட் பாஸ் மார்க் வாங்கக்கூடியது. ஆனா ஒரு பெரும் படைப்பு அப்படி உருவாகாது. பேரிலக்கியவாதி அப்படி உருவாக மாட்டான். அவன் ஆசிரியர்களிடம் தான் உருவாகும். தன்னுடைய முந்தைய தலைமுறையுடைய the best என்று சொல்லக்கூடிய ஒரு ஆளுமையிலிருந்து தான் அடுத்த தலைமுறையுடைய பெஸ்ட் வர முடியும். அப்படித்தான் அவரே அவன் இன்ஹெரிட் பண்ணிக்கொள்கிறான். இன்ஹெரிட்டன்ஸ் என்பது உள் வாங்கிக் கொள்வது. அதுல முரண்பாடு உண்டு. அது நிராகரிப்பு கிடையாது, முரண்பாடு தான். நிராகரிப்பு இருந்தால் அங்கிருந்து புதுசா ஆரம்பிக்கிற அவனுக்கு ஒரு மதிப்பும் கிடையாது. அது உள்வாங்கி முரண்பட்டு போல் செல்வதுண்டு உண்டு. முரண்பாடு என்பது அவருக்கு இவருக்குமான வேறுபாட்டிலிருந்து வருவது. அவரில் இவன் காணக்கூடிய ஒரு இடைவெளியிலிருந்து உருவாகக்கூடியது. அது வந்து இவனுடைய இடம் உருவாகி வருது. அந்த இடைவெளி இவனால் நிரப்பப்படுகிறது. ஆகவே இவன் ஒரு விஷயத்தை முழுமைப்படுத்திக்கிட்டே போறான். அந்த நிரப்பப்படும் இடைவெளி என்றுமே இருக்கும், புது புதுசா வந்துகிட்டே இருக்கு, அதை நிரப்பிக்கிட்டே இருக்கிறனாலதான் மூவாயிரம் நாலாயிரம் வருடமா சிந்தனை மரபு இருக்கு. ஆகவே அது முரண்பாடு.
முரண்பட்டு முன்னகர்தல் அது நிராகரிப்பல். அசடுகள் ஆசிரியரை எட்டி உதையுங்கள், உன் ஆசிரியரை நிராகரிக்காமல் நீ வளர முடியாது இப்படி சொல்லுவாங்க. இன்னும் சில ஆசிரியர்கள், ஆசிரியர் இருந்தால் அதன் நிழலாக நீ மாறுவாய், உனக்கு சுயத்துவம் வராது என்று சொல்லுவார். அப்படி சுயத்துவம் வராது என்று சொல்லக்கூடிய ஒரு எழுதக்கூடிய புத்தகத்தை நான் எதுக்கு படிக்கணும்? அது அவன் அந்த புத்தகம் படிச்சு என்னோட சுயத்துவம் போயா போகாது இல்லையா, போயிடும் இல்லையா? அப்ப நான் வந்து சுயத்துவம் இல்லாத மடையை உனக்கு சுயத்துவம் வந்து நீ புத்தகம் எழுத நான் படிக்கணும். உனக்கு சுயத்துவம் இங்கு இன்னொருத்தரும் தான் வந்திருக்கும். உன்னை படித்தால் என்னோட சுயத்துவம் அழியாது. ஆகவே சுயத்துவம் என்பது அப்படி இன்ஃபுளுயன்ஸில் அழியக்கூடிய ஒன்றல்ல. இன்னொருடைய பாதிப்புனால இன்னொருடைய கல்வியினால் ஒருத்தருடைய சுயத்தை அழிவது என்றால் அந்த சுயத்தை அழிவதே மேல். அப்படி அழியாத எஞ்சி இருக்கும் சுயத்துவம் இருக்கும் இல்லையா, அதுதான் உன்னுடையது, என்றும் அழியாதது. ஏன்னா அது எப்போ அழியா கூடாது, முளைக்க வேண்டுங்கிற விதி இருக்குது. ஆகவே அது அழியாது. ஆகவே ஆசிரியர் முன் பணிவதென்பது நிமிர்வதற்கான வழி. ஆசிரியர் முன் அடிபணிபவனே தலை நிமிர்ந்து உலகின் முன் நிற்க முடியும். அதற்கான தலையின் குனிவு பணிவு நிகழ வேண்டிய இடம் ஒன்று இருக்கு. உடன் அமர்வு என்று சொல்வார்களே, உபனிஷத், உடன் அமர்வு, அது நிகழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அந்த சூழல் திகழும் ஒரு இடம் இது. பெருமழை கொட்டவிருக்கும் பொழுது, ஒவ்வொரு புல்லும் நுனியும் தவம் இருக்கும் பொழுது, ஒவ்வொரு புல்லு நுனிக்கும் ஒரு பெருமழை தேவையாகிறது. அதுபோல ஒவ்வொரு சொல்லுக்கும் ஆசிரியனின் பெரு ஞானத்தின் மழை தேவையாகிறது. அந்த பெருமழைக்கான தியானமாக நமது கல்வி அமைய வேண்டும். அந்த கல்வி நிகழும் ஒரு களம் என்று இந்த காட்டை சொல்வேன். இது சொல் திகழ் காடாக அமைந்திருக்கிறது. எல்லா காடும் சொல் திகழ் காடே. நன்றி.